இன்றைய நாள் எல்லாத்துக்கும் இனிய நாளாக அமையட்டும். முருகன் துணை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேல்மாறல் மகா மந்திரம். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அலங்காரம். விழிக்கு துணை திரு மென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடான் மயூரமுமே. இந்த பாட்டை வந்து நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி பாடுனீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூட முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். முருகன் அருள் பரிபூர்வமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த கந்தர் அலங்காரத்தை வந்து நீங்கள் படிங்க. படித்து பார்த்துட்டு கைகூட பலனை வந்து பாருங்க. முருகா சரணம். நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்குமே முருகன் அருள் வந்து கிடைக்கட்டும், நல்லதாகவே நடக்கட்டும்.